சவரன் 56,800 ரூபா போகுது சார். ஏன் சார் கோல்டு ரேட் ஏறிட்டே இருக்கு திரும்ப?
கோல்டு ரேட் மட்டும் இல்லை, உலகத்தில் எல்லா பொருட்களுடைய விலையும், எலக்ட்ரானிக் பொருட்கள், இன்னோவேஷன்ஸ் வர்ற பொருட்கள் தவிர எல்லாமே வந்து இப்போ இந்த லேட்டஸ்ட்டு புஷ்ஷுக்கு காரணம் வந்து அமெரிக்காவில் ஒரு பொருளாதார சுணக்கம் வந்தாலும் வரலாம் என்பதை கண்டு உணர்ந்து அமெரிக்காவினுடைய ரிசர்வ் வங்கி வட்டி விகிதங்களை குறைச்சிருக்காங்க. உலகத்தில் வந்து மக்களுடைய பொருளாதார வளர்ச்சி அடைய அடைய அவர்கள் வந்து கொஞ்சம் தங்கம் கூடுதலாக வாங்கிக்கணும்னு நினைக்கிறாங்க. அதுலேயும் குறிப்பாக கோல்டுங்கிறது வந்து உலகத்தில் இருக்கிற அளவு ரொம்ப லிமிட்டெட், ஒரு குறிப்பிட்ட அளவு தான் எடுக்குது. அது எடுப்பதற்கு பெரிய காஸ்ட் ஆகுது. புதிய தங்கச் சுரங்கங்கள் கண்டுபிடிக்கப்படலை.
இன்னைக்கு 56,000 விற்கிற கோல்டு நாளைக்கு 1 லட்ச ரூபாய் வரைக்கும் போகுன்ற மாதிரிலாம் சொல்றாங்களே.
1 லட்சம் போகும், அதுக்கு மேலேயும் போகும். அரிசி 4 ரூபா விற்றது இப்போ 60 ரூபா விற்கிது இல்லை. தங்கத்தில் இருக்கிற ஒரு ப்ராப்ளம் வந்து அதுதான். தங்கம் வந்து ஒரு உபயோகப்படுற பொருளாகவும் இருக்குது, ஒரு முதலீட்டு பொருளாகவும் இருக்குது.
ம்.
எப்பயுமே இதே மாதிரி ஒரு ஆபத்து இருக்குமா, இதே மாதிரி புது புது ஆபத்து வருமா அப்படின்னா தங்கம் விலை உயர்ந்துக்கிட்டே இருக்குமான்னா சொல்ல முடியாது. அதனால ஒரு பார்ட்டை மட்டும் தங்கத்தில் போடலாம். நீங்கள் சொல்கிற 10% 15% ஓரளவுக்கு மட்டும் தங்கத்தில் போடலாம்.
20,000. ம்.
தங்கம் மட்டுமே முதலீடு அல்ல. இந்த ஆப் மூலமாக வாங்குறதுக்கு வந்து ரெகுலேட்டர் இல்லைங்கிற ஒரு கவலையை சில பேர் சொல்கிறாங்க. நாளைக்கு எதுவும் ஆச்சுன்னா எப்படிப்பா யாரை போய் கேட்கறது அப்படிங்கிற ஒரு ஆபத்து என்ன இருக்குது.
ம். ம். இல்ல நிறைய நகை கடைகள்லாம் இந்த மாதிரி தனியா ஆப் கிரியேட் பண்ணி பண்றாங்க இல்லையா சார்?
ஆமாம், பண்ணுறாங்க.
ம்.
அதுதான் அது நம்ம இது போட்டீங்க, நீங்கள் போடல, இந்த ஆப்பு தப்பு அல்லது வந்தது போச்சு அப்படின்னா எங்கே போய் முறையிடுறது?
ம்.
நகைச்சீட்டுங்கிறதுக்கு பதிலாக நீங்கள் பணத்தை தனியாக சேமித்து வேறு இடத்துல சேமித்து வச்சு கட்டுங்க, சேர்த்துக்கிட்டே வாங்க, அதை கொண்டே கொடுத்து கையில் கொடுத்து இந்த கடை வேணால் இந்த கடை, அவன் சரியில்லைன்னா விட்டுட்டு இன்னொரு கடையில் போய் வாங்கலாம்.
ம்.
எதுக்கு நம்ம குடுமையை கொண்டு போய் அவங்ககிட்ட முதலே கொடுக்குறோம்? அதனால் தங்கம் என்பது ஆபத் பாந்தவன், ஆபத்துகளின் போது காப்பாற்றுபவன். அதனால அவன் பிரச்சனை வந்தாதான் உயரமாவான். அவன் உயரமாவது உலகத்திற்கு நல்லது அல்ல. கோல்டு ரேட் மட்டும் இல்லை, உலகத்தில் எல்லா பொருட்களுடைய விலையும், எலக்ட்ரானிக் பொருட்கள், இன்னோவேஷன்ஸ் வர்ற பொருட்கள் தவிர எல்லாமே வந்து ஒவ்வொரு பீரியட் விலை ஏறத்தான் வேண்டும். இப்போ நம்ம சம்பளம்லாம் கூடுதில்லை, வாடகை கூடுதில்லை, நமக்கு வரக்கூடிய வருமானங்கள்லாம் அதிகரிக்கணும் அப்படின்னா அது வந்து பலருடைய செலவு.
ம்.
அதனால மொத்தமாகவே உலகம் வந்து மூமெண்ட்டு ஒரு அப்வர்டு தான் இருக்கும். கோல்டுங்கிறது அதில் எக்ஸெப்ஷன் இல்லை. ஏதாவது ஒரு புதிய பொருள் கண்டுபிடிக்கப்பட்டால் தான் தொடக்கத்தில் அதனுடைய விலை கம்மியாக இருக்கும். ஒரு இன்னோவேஷன்னால ஒரு பெரிய பெனிஃபிட் கிடைச்சதுன்னா அதனால விலை கம்மியாக இருக்கும். அதுலேயும் குறிப்பாக கோல்டுங்கிறது வந்து உலகத்தில் இருக்கிற அளவு ரொம்ப லிமிட்டெட், ஒரு குறிப்பிட்ட அளவு தான் எடுக்குது. அது எடுப்பதற்கு பெரிய காஸ்ட் ஆகுது. புதிய தங்கச் சுரங்கங்கள் கண்டுபிடிக்கப்படலை, இருக்கிற சுரங்கங்கள்லேருந்து தான் எடுக்கிறாங்க. இந்தியாவில் சுத்தமாக தங்கம் கிடையாது.
ம்.
நம்ம வந்து வாங்கினா அதை விற்கிறதே இல்லை நம்ம ஆளுங்க, அதை பேசாமல் நம்ம வச்சுக்கிறோம். அதனால் இங்கே சேர்ந்துக்கிட்டே இருக்குது. உலகத்தில் வந்து மக்களுடைய பொருளாதார வளர்ச்சி அடைய அடைய அவர்கள் வந்து கொஞ்சம் தங்கம் கூடுதலாக வாங்கிக்கணும்னு நினைக்கிறாங்க. அதனால் மக்களுடைய எண்ணிக்கை கூடுது, வேலைக்கு போகிறவங்க அதிகரிக்கிறாங்க, அவங்களுடைய வருமானம் அதிகரிக்குது, அவர்களுடைய தேவைகளுக்காக வாங்குறாங்க. அதனால் ஒரு பெரும்பாலான மக்கள், சாதாரண மக்கள் வாங்கி கொண்டே இருக்கிறாங்க.
அரசாங்கங்களும் உலகத்தில் ஒரு நிச்சயமற்ற தன்மை இருக்கிற போது தங்கம் தான் உதவின்னு சொல்லி அவங்களும் வாங்கி சேர்த்துட்டே இருக்காங்க. இது தவிர இப்போது கடைசியாக இப்போ இந்த லேட்டஸ்ட்டு புஷ்ஷுக்கு காரணம் வந்து அமெரிக்காவில் ஒரு பொருளாதார சுணக்கம் வந்தாலும் வரலாம் என்பதை கண்டு உணர்ந்து அமெரிக்காவினுடைய ரிசர்வ் வங்கி வட்டி விகிதங்களை குறைச்சிருக்காங்க.
ம்.
அவங்க தங்கத்தோட விலையை ஒன்றும் தொடலை. ஆனால் தங்கத்தோட விலைக்கும் அமெரிக்காவினுடைய பாண்டு ஈல்டுக்கும் எப்பயுமே ஒரு தொடர்பு இருக்குது. அமெரிக்காவினுடைய ரூபா மதிப்புக்கும் அவங்களுடைய டாலர் மதிப்புக்கும் ஒரு இன்வெர்ஸ் ரிலேஷன்ஷிப் இருக்குது. அதன் காரணமாக இப்போ இந்த மூணு காரணத்துக்காக பாண்டோட இன்வெர்ஸ் ரிலேஷன்ஷிப்பில் அதனுடைய ஈல்டு, அதற்கப்புறம் யூஎஸ் டாலரினுடைய மதிப்பு அகெயின்ஸ்ட் கனடியன் டாலர், ஜாப்பனீஸ் yen, China Yuan பலதுக்கு எதிராக மதிப்பு இழந்திருக்குது.
ம்.
அதன் காரணமாக சரிப்பா எல்லாமே கொஞ்சம் குழப்பமாக இருக்கும் போல் இருக்குது, நிச்சயமாக எல்லாரும் லாபம் பண்ணுவாங்க, நல்லா இருப்பாங்கன்னு சொல்ல முடியல, எதுக்கு நம்ம பணத்தை வெளியில் போய் ரிஸ்க் எடுத்துகிட்டு இருப்பானே, பேசாமல் தங்கத்தில் வச்சா பத்திரமா இருக்கும், விலை ஏறலைன்னா கூட இறங்காதுன்னு பெரிய முதலீட்டாளர்கள், பெரும் பணம் வைத்திருக்கவர்கள் தங்கத்தை வாங்குறாங்க.
ம். ம். இப்போ இவங்கெல்லாம் வந்து தங்கத்தை வாங்கிறதுனால சாதாரண மக்கள்னால வாங்க முடிய மாட்டேங்குது சார். ரேட் ஏறிட்டே போகுது இல்லையா?
ஆமாம், தங்கத்தில் இருக்கிற ஒரு ப்ராப்ளம் வந்து அதுதான்.
ம்.
தங்கம் வந்து ஒரு உபயோகப்படுற பொருளாகவும் இருக்குது, ஒரு முதலீட்டு பொருளாகவும் இருக்குது. பல இதுகள் அப்படி இல்லை. இப்போ நீங்கள் அரிசினா அரிசி வந்து ரொம்ப விளைஞ்சிருச்சுன்னா விலை இறங்கி தான் ஆகணும். அதை என்ன பண்ண முடியும்? ஒன்றும் பண்ண முடியாது, சாப்பிட்டு தான் ஆகணும்.
ம்.
அதை வேறு இன்னும் ஒன்றும் வழி கண்டுபிடிக்கலை. அது மாதிரி இல்லை தங்கம். தங்கம் வந்து அதுக்கு டிமாண்ட் அதிகமானால் அது வந்து விலையை ஏற தான் செய்யும். அதுதான் அதனுடைய நிலைமை. அதை வந்து முதலீட்டுக்காக சிலர் திடீர்னு வாங்குற காரணத்தினால அதனுடைய விலை அதிகமாகிடுது.
ஓகே. இப்போ ஒரு மிடில் கிளாஸ்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு பேசிக்காக ஒரு 20,000 ரூபாய் தான் சார் சம்பளம். அவங்க வந்து கோல்டை எந்த அளவுக்கு சேவ் பண்ணணும், அவங்க எந்த மாதிரி ஸ்கீமில் போடலாம் சார்?
இப்போ வந்து ஒரு 20,000 ரூபா சம்பளம் வாங்குறவங்க சேவ் பண்ணணுன்னா எவ்வளோ ரூபா சேவ் பண்ணுவாங்க?
மேக்ஸிமம் ஒரு 2,000 ரூபாய் 3,000 ரூபாய் வரைக்கும் சேவ் பண்ண முடியும்.
2,000 ரூபா, ஒரு 10-15%.
ம்.
2,000ன்னா 10%, 3,000ன்னா சரியாக சொல்கிறீங்க நீங்கள், ஒரு 15,000 சேவ் பண்ணலாம்.
ம்.
இப்போ 15,000க்கும் அவங்க தங்கம் வாங்கக்கூடாது.
ம்.
இப்போ ஒரு 20-30 ஆண்டுகளுக்கு முன்னாடியெல்லாம் இவ்வளோ செல்ஃபோன் கிடையாது, இவ்வளோ இன்டர்நெட் கிடையாது, டெலிவிஷன் கிடையாது, நியூஸ் பேப்பர் படிக்கிறதோ மக்களுக்கு வந்து தகவல்கள் தெரியாது, இவ்வளோ வங்கிகள் கிடையாது, இவ்வளோ ஸ்டாக் மார்க்கெட்டு லிஸ்டட் கம்பெனிஸ்லாம் கிடையாது. அதனால் அப்போ இருந்த ஒரே ஒரு முதலீட்டு வாய்ப்பு என்பது அவர்களுக்கு சுலபமாக தங்கம். ஊரில் ஒரு கடை இருக்கும், அங்கே போய் தங்கத்தை வாங்கிட்டு வந்துடுவாங்க. கையில் பணம் இருந்தால் வேணும்னா தங்கத்தை கொண்டே கொடுத்துட்டு திருப்பி பணம் வாங்கிட்டு வந்துடுவாங்க. அந்த அளவில் வந்து அப்போ ரொம்ப உபயோகமாக இருந்த ஒரு பொருள். அவங்களுக்கு வந்து நம்ம வாங்கின விலைக்கும் விற்ற விலைக்கும் என்ன லாபம் நஷ்டம், எத்தனை வருஷம் வச்சுருந்தோம், அதுக்கு பதிலாக நம்ம வங்கியிலையோ போஸ்ட் ஆஃபீஸ்லேயோ போட்டிருந்தா பெட்டராக கிடைக்குமா, அப்படிலாம் யாரும் கணக்கு பண்ண மாட்டாங்க.
ம்.
அதனால தங்கம் மட்டுமே ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் ப்ராடக்டாக இருந்தது பாஸ்ட் டென்ஸில் சொல்கிறேன். இப்போ அப்படி இருக்க வேண்டிய அவசியம் இல்லை.
ஏன்னா இப்போ நீங்கள் கடந்த ஓராண்டு, 2 ஆண்டு, 3 ஆண்டுகளில் பார்த்தீங்கன்னா பங்குச்சந்தையில் போட்ட பணம் வந்து அவங்க எஸ்ஐபி மூலமாகவோ மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் டைரெக்டாகவோ அல்லது அவங்க வந்து ஒரு ஸ்டாக்ஸ் வாங்கியோ பார்த்தீங்கன்னா ஒரு 65%, 70%, 100% அதிகமாக குறைஞ்சபட்சம் பெரும்பாலான மியூச்சுவல் ஃபண்ட்ஸு 17 to 20% கொடுத்துருக்கு கடந்த 10 ஆண்டுகளில். ஆனால் 10 ஆண்டுகளில் தங்கம் அவ்வளோ விலை ஏறி இருக்கான்னா 2-3 வருஷத்தில் ஏறி இருக்குது கொரோனாக்கு அப்புறம்.
ம்.
ஆனால் 10 ஆண்டுகளில் ஏறலை. அப்போது ஒரு மனிதன் வந்து அவனுடைய வாழ்க்கையில் பணத்தை அவன் சேமித்து வைக்கணும் அப்படின்னு சொன்னால் அவன் வந்து விலைவாசி ஏறிக்கிட்டே போகுது, உயர்ந்துகிட்டே போகும். அந்த விலைவாசியை தாண்டி நம்ம வேகமாக பணத்தை பெருக்கணும் அப்படின்னு சொன்னால், நம்ம இப்போ இங்கேருந்து கோயம்புத்தூர் போகிறோம், போகணும், ஒரு டாக்குமெண்ட்டை கொண்டே கொடுக்கணும். நம்ம யார்கிட்ட கொடுத்து அனுப்புகிறோமோ அவர் முன்னாடி கிளம்பி போயிட்டார். அவர் ஒரு பஸ்ஸில் போயிட்டுருக்காரு, டாக்குமெண்ட் எடுத்துகிட்டு கோர்ட்டில் கொண்டே கொடுக்க போகிறாரு.
ம்.
கோயம்புத்தூருக்கு போயிட்டுருக்காரு, 6 மணி நேரம் ஆகும்.
ம்.
அவர் கிளம்பி 2 மணி நேரம் கழிச்சு தான் நமக்கு தெரியுது அவர் இன்னொரு பேப்பரை விட்டுட்டு போயிட்டாருன்னு.
ம்.
அந்த பேப்பரை கொண்டு போய் கொடுக்கலன்னா அவரால் அங்கே சேர்க்க முடியாதுன்னா என்ன பண்ணணும்? நம்ம அவர் போகிற பஸ் என்ன வேகம் போகுதோ அதை விட வேகமான வண்டியில் போனால் தான் அவரை பிடிக்கலாம், அவரை தாண்டலாம்.
ஆமா.
அது மாதிரி நமக்கு முன்னாடி விலைவாசி எல்லாம் ஓடிக்கிட்டே இருக்குது. வீட்டு வாடகை, கரண்ட்டு பில்லு, பால் விலை, வண்டி வாடகை, பெட்ரோல் விலை எல்லாம் ஏறுது.
ம்.
நம்ம இந்த பணத்தை வந்து இன்னும் 5 வருஷம் கழிச்சு 10 வருஷம் கழிச்சு செலவழிக்கிறதுக்காக சேர்த்து வச்சுட்ருக்கோம். அப்போ கொண்டு போய் நம்ம தங்கத்தில் வைக்கிறோம்னு வச்சுக்கோங்க. இதெல்லாம் விலை ஏறுறதை விட வேகமாக தங்கம் விலை ஏறினா தான் நம்மளால் சேர்த்து வச்சது நமக்கு பயன்.
ம்.
இப்போ நம்ம விலைவாசி 10% ஏறுது, நம்ம வாங்குகிற தங்கம் 5% தான் விலை ஏறுதுன்னா நம்ம நிகரமாக 5% இழக்கிறோம்.
கண்டிப்பா. ம்.
5% சமாளிக்கிறோம், 5% இழந்துடுறோம். அதனால இப்போது ரொம்ப ஒரு இன்ஃப்ளேஷன் அதிகமாக இருக்க பீரியடில் எப்பயாவது தான் விலை ஏறுங்கிற தங்கத்தை நம்ம அது வாங்கணும்னு நினைக்கிறதுனால, நம்ம இப்போ ஒரு காஃபி சாப்பிட்றோம்னா சூடாக சாப்பிட்றோம்னு நினைக்கிறவங்களுக்கு எப்படி கொடுத்தாலும் ஆறி போச்சும்பாங்க.
ம்.
ஆறி தான் குடிக்கிறவங்களுக்கு காஃபி, அதே காஃபி கொடுத்தீங்கன்னா எப்படி இருந்தாலும் சுடுதும்பாங்க. ஸோ அகெயின்ஸ்ட் அவர் எக்ஸ்பெக்டேஷன்ஸ் தான் ரியாலிட்டியை நம்ம இன்டர்பிரேட் பண்ணுறோம். அது மாதிரி பலருக்கும் தங்கம் வேணும்னு நினைக்கிறதுனால அவங்க என்ன நினைக்கிறாங்க, விலை ஏறிட்டே இருக்குன்னு நினைக்கிறாங்க.
ம்.
நீங்கள் ஆக்சுவலாக இதை பேப்பரில் போட்டு பார்த்து ஃபிக்ஸட் டெபாசிட்டில் போட்ட பணம் 10 வருஷத்தில் என்ன ஆயிருக்கு, லேண்டில் போட்ட பணம் 10 வருஷத்தில் என்ன ஆயிருக்கு, ஸ்டாக் மார்க்கெட்டில் போட்ட பணம் 10 வருஷத்தில் என்ன ஆயிருக்கு, கோல்டில் போட்ட பணம் 10 வருஷத்தில் என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கோல்டு ஒன்றும் அவ்வளோ பிரமாதம் கிடையாது.
ம்.
அது ஒரு இந்த மாதிரி ஃபெடரேட்டை கூட்டுறாங்க, உலகத்தில் பிரச்சனை அப்படிங்கிற பொழுது இப்போ ஹமாஸு, அடுத்து லெபனான் பிரச்சனை, இஸ்ரேல் வந்து இன்னும் போர் பண்ணிக்கிட்டே இருக்காங்க.
ம். இஸ்ரேல் பிரச்சனை போயிட்டு.
அது மாதிரிலாம் ஒரு பிரச்சனை வர்றபோது தங்கம் வந்து மேலே தூக்கி பிடிச்சிட்டு இருக்காங்க, அதுதான் நம்மளை காப்பாற்றும்னு சொல்லி. அது வந்து அதே நிலைமை நீடிக்குமா, எப்பயுமே இதே மாதிரி ஒரு ஆபத்து இருக்குமா, இதே மாதிரி புது புது ஆபத்து வருமா அப்படின்னா தங்கம் விலை உயர்ந்துக்கிட்டே இருக்குமான்னா சொல்ல முடியாது.
ம்.
ஆனால் ஒரு நிறுவனம் தொடர்ந்து நல்லா வேலை செய்யுமா, லாபம் கூட்டுமா, இதை திறமையாக செய்யுமான்னா அது செய்யும். அதனால ஒரு பார்ட்டை மட்டும் தங்கத்தில் போடலாம். நீங்கள் சொல்கிற 10% 15% ஓரளவுக்கு மட்டும் தங்கத்தில் போடலாம்.
20,000. ம்.
தங்கம் மட்டுமே முதலீடு அல்ல.
இப்போ இந்த கோல்டு நிறைய ஸ்கீம்ஸ்லாம் வருது இல்லையா சார்? பேப்பர் கோல்டுன்னு சொல்கிறாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ ஆன்லைன்லேயே வந்து நிறைய ஆட்லாம் கூட போடுறாங்க. ஒரு ஆப்லேயே வந்து நீங்கள் கோல்டை சேவ் பண்ணலாம், மணி இந்த மாதிரி கட்டி அந்த மாதிரி சொல்கிறாங்க. இந்த மாதிரி விஷயம்லாம் எந்த அளவுக்கு சேஃப் சார்?
இப்போ கோல்டு பார்த்தீங்கன்னா ஒரு 6-7 ஃபார்மில் சாதாரண மனிதர்கள் வாங்குறாங்க. முதல்ல வாங்குறது நகை.
ம்.
நகையாக வாங்குற பொழுதே நம்ம வாங்குற போதே அது வந்து ஒரு மேக்கிங் சார்ஜு, அதுக்கப்புறம் அதில் வந்து ஒரு வேஸ்டேஜ், அதுக்கப்புறம் ஒரு ஜிஎஸ்டி அப்படின்னு சொல்லி குறைஞ்சபட்சம் 15லேருந்து 20%, நகையை பொறுத்து 25-30% கூட அப்போவே நமக்கு லாஸ் ஆகிடுது.
ம்.
நகைங்கிறது நமக்கு கெயின், சந்தோஷம், திருப்தி அதெல்லாம் இருக்குது. பட் ஆனால் அதில் நமக்கு வந்து தங்கமாக கிடைக்கல, அப்போது அது முதலீடு இல்லை.
ம்.
நகைன்னு வாங்குகிறோம், ஓகே, அப்போ அதை விட்டுறலாம். அடுத்து காயினாக வாங்குறோன்னா டையிங் சார்ஜ்னு ஒன்று போடுறாங்க, அது மேலே ஒரு ஜிஎஸ்டியும் போடுறாங்க.
ம்.
அப்போ தங்கத்தோடு சேர்ந்து கூடுதலாக கொஞ்சம் கொடுக்குறோம். நம்ம தங்கத்தை அதை கொடுத்து நகை பண்ணுற போது அந்த டையிங் சார்ஜ் நமக்கு திருப்பி கிடைக்காது, நமக்கு ஜிஎஸ்டி கிடைக்காது.
ம்.
அப்போ அங்கேயும் நமக்கு லாஸ் தான் வருது. அப்போ அதுக்கு அடுத்து நீங்கள் பார்த்தீங்கன்னா கோல்டுனா நீங்கள் வந்து ETF, ஸ்டாக் மார்க்கெட்டில் நீங்கள் கோல்டு வாங்கலாம்.
ம். ம்.
1 கிராம், 2 கிராம், 3 கிராம் வாங்கினீங்கன்னா அதுக்கு 3% ஜிஎஸ்டி கிடையாது. ஆனால் ஸ்டாக் புரோக்கர் போடுற புரோக்கரேஜ் தான். ஒரு டிமேட் அக்கௌண்ட் வேணும் உங்களுக்கு.
ம்.
இருந்தால் நீங்கள் ETF வாங்கலாம், தினசரியே வாங்கலாம், விற்கலாம், காலையில் வாங்கலாம், சாயங்காலம். அப்படி செய்யக்கூடாது, ஆனால் அப்படி கூட செய்ய வாய்ப்பு இருக்கிறது.
ம்.
ETFங்கிறது ஒரு முறை. ETFக்கு வந்து ஒரு ரெகுலேட்டர் இருக்காங்க, SEBI, security exchanges board of India. அவங்களுடைய கண்காணிப்பில் தான் பங்கு சந்தைகள் இயங்கிக்கிட்டு இருக்கு. அதனால நம்ம ETFல போடுற பணம் காணாமல் போயிடுமா, ஓடி போயிடுவாங்களா, என்ன ஆச்சுன்னு கண்டுபிடிக்கிறதுக்கு பயமாக அந்த ஆபத்தெல்லாம் கிடையாது. ETFல கோல்டு வாங்கலாம், ஸ்டாக் புரோக்கர் மூலமாக வாங்கணும். அதுக்கு கொஞ்சம் கூடுதல் விவரங்கள் தெரியணும், எல்லாராலையும் முடியாது, முடிஞ்சவங்க அதை செய்யலாம்.
ம். எல்லாராலையும் அதை பண்ண முடியாது இல்லையா? ம்.
அதற்கு பிறகு அடுத்த வழி தான் வந்து bond.
ம்.
Reserve Bank of India bond வெளியிடுறாங்க. திருப்பி இனிமேல்ட்டு வெளியிட மாட்டாங்கன்னு சில பேர் யூகங்கள் சொல்கிறாங்க, உண்மையாக பொய்யான்னு தெரியல.
ம்.
இது வரைக்கும் பாண்டு வெளியிட்டிருக்காங்க. அவங்க வந்து நடப்பு விலையிலேருந்து ஒரு 50 கிராம், 50 ரூபா கிராமுக்கு குறைச்சி பேப்பரை கொடுத்துட்றாங்க.
ம்.
நீங்கள் வந்து 10 கிராம் வேணும்னா 10 கிராம்னு எழுதி ஃபிக்ஸட் டெபாசிட் பணத்தை போட்டால் நமக்கு எப்படி என்ட்ரி போட்டு கொடுக்குறாங்களோ அந்த மாதிரி ஒரு சர்டிஃபிகேட் கொடுத்துருவாங்க 10 கிராம்.
ம்.
அதை நீங்கள் 8 வருஷம் வச்சு திருப்பி கொண்டு கொடுத்தா அந்த 10 கிராம் தங்கத்தை கொடுத்துருவாங்க.
ஓ, அன்னைக்கு ரேட்டுக்கு என்ன ரேட்ல இருக்கும்?
ரேட்டில் தங்கமே கொடுத்துருவாங்க, அல்லது அன்னைய ரேட்டுக்கு பணத்தை கொடுத்துருவாங்க.
தங்கமே கொடுத்துருவாங்க. ம்.
அப்படின்னா நமக்கு என்ன ஆகும்னா இந்த 8 வருஷத்தில் எவ்வளோ விலையாயிடுச்சோ அது மொத்தமும் நமக்கு கிடச்சிரும்.
ம்.
நடுவில் நம்ம வெறும் பேப்பர் தான் வச்சுருந்தோம், அதை யாரும் எடுத்துன்னு போக முடியாது. நம்ம கையெழுத்து போட்டு கொடுத்தா தான் இன்னொருத்தரால் அதை எடுத்துக்க முடியும்.
ம்.
அப்படிங்கிற போது ரொம்ப சேஃப் ஆகிடுது. ஆனால் அது நடுவில் நம்ம விற்கணும்னா 5 வருஷம் கழித்து தான் அவங்கள்ட்ட திருப்பி கொடுத்தா வாங்கிக்குவாங்க.
ம்.
இன்னொன்று வந்து வேணும்னா நடுவில் செகண்டரி மார்க்கெட்டில் விற்கணும், அதுவும் நிறைய பேருக்கு தெரியாது. அதனால அது கொஞ்சம் அதுவும் பாப்புலராக இல்லை. பட் ஆனால் அதில் போடுற பணத்துக்கு 2.5% வட்டி வேறு தராங்க.
ம்.
நீங்கள் தங்க விலை ஏறுதோ இறங்குதோ, நீ போடுற 10 சவரன் நகைக்கு என்ன தொகைன்னு சொல்லி நாங்கள் முடிவு பண்ணி கொடுக்குறோமோ அந்த தொகைக்கு 6 மாதத்துக்கு ஒரு முறைன்னு சொல்லி 1.25% 1.25% வருஷத்துக்கு 2.5% வட்டி வந்துடுது.
வட்டி வேற கொடுக்குறாங்க.
வட்டி வருது, விலை ஏறுது, பாதுகாப்பாக இருக்குங்கிறது பாண்டு.
ஓகே. ம்.
பாண்டு இனி அடுத்து எப்போ வெளியிடுவாங்கன்னு பார்க்கணும். ஏற்கனவே வெளியிட்டதை மார்க்கெட்டில் வைக்கலாம்.
ம்.
இதுக்கும் அடுத்தது தான் அந்த ஆப் மூலமாக வாங்குறது.
ம்.
இந்த ஆப் மூலமாக வாங்குறதுக்கு வந்து ரெகுலேட்டர் இல்லைங்கிற ஒரு கவலையை சில பேர் சொல்கிறாங்க. இது வந்து நாளைக்கு எதுவும் ஆச்சுன்னா எப்படிப்பா யாரை போய் கேட்குறது, அப்படிங்கிற ஒரு ஆபத்து என்ன இருக்குது.
ம்.
இது வந்து இப்போது பாண்டுனா ரிசர்வ் பேங்க்கு, பங்குச்சந்தைனா செபி அப்படிங்கிற கண்காணிப்பு ஆணையம் இருக்குது, இன்சூரன்ஸ்னால் IRDA.
ம்.
அந்த மாதிரி இதுக்கு யார்? தங்கத்துக்கு கோர்ட்டுக்கு தான் போகணும்.
ம். இல்ல நிறைய நகை கடைகள்லாம் இந்த மாதிரி தனியாக ஆப் கிரியேட் பண்ணி பண்றாங்க இல்லையா சார்?
ஆமாம், பண்ணுறாங்க.
ம்.
அதுதான் அது நம்ம இது போட்டிங்க, நீங்கள் போடல, இந்த ஆப்பு தப்பு அல்லது வந்தது போச்சு அப்படின்னா எங்கே போய் முறையிடுறதுங்கிறது தான் நான் சொல்கிற செபியோ RBIயோ ஒரு வழிகாட்டுதல் இன்னும் அதுக்கு சிறப்பாக இல்லை.
ம். ம்.
ஏன்னா தங்கத்தை வாங்குறாங்க போகிறாங்க, ஏமாத்தினா போலீஸில் கம்ப்ளைண்ட் கொடுக்கலாம், நம்ம வந்து கோர்ட்டுக்கு போகலாம், அதெல்லாம் இருக்குது. இதுக்குன்னு தனியாக ஒரு ரெகுலேட்டரி பாடி இல்லைங்கிறது ஒரு கன்சர்ன்.
ம்.
ரெண்டாவது வந்து நம்ம வாங்குற தங்கம் வாங்குற போது ஒரு ஒரு முறை ஆப்பில் வாங்குறதுக்கு 3% GST,
ம்.
திருப்பி நம்ம அதை விற்றுட்டு ரூபாயை கொடுக்கணும், அப்போ விற்கிறதுக்கும் GST.
இது ஒரு விஷயம் இருக்கு. 2 GST பே பண்ற மாதிரி இருக்கு.
ஆமாம் ஆமாம், GST கட்டுற மாதிரி இருக்குது. அப்புறம் நமக்கு அந்த நகையை கொடுக்குற போது அவங்க இல்லை நான் நகையாகவே வாங்கிக்கிறேன், இல்லை தங்கமாகவே வாங்கிக்கிறேன்னா மேக்கிங் சார்ஜு, இல்லைன்னா அதில் அந்த டையிங் சார்ஜ்.
ம். ம்.
ஸோ ஆப்புங்கிறது கன்வீனியன்ட்டு. ரொம்ப குறைஞ்ச ரூபாய்க்கு கூட நீங்கள் 50 ரூபா, 100 ரூபா, 200 ரூபா எவ்வளோ வேணாலும் போடலாம். உங்களுக்கு போடுறது ரொம்ப சுலபம். நடுவில் அநேகமாக நிறுத்தக்கூட அலோவ் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். அதுக்கு ஒரு வட்டி கிடைக்காது. தங்கத்தினுடைய விலை ஏறிச்சுன்னா நமக்கு கிடைக்கும்.
ம்.
அதுக்குள்ளார அதில் என்ன வேறு சார்ஜஸ் போடுறாங்கன்னு நம்ம தெரிஞ்சுக்கணும்.
ம்.
அதுக்கப்புறம் அந்த குறிப்பிட்ட நிறுவனம் வலுவான நிறுவனமாக அவங்க ஏமாற்ற மாட்டாங்களா அப்படிங்கிறத நம்ம உறுதி பண்ணி
அதே மாதிரி இப்போதான் இந்த ஆன்லைன் கோல்டுலாம் வந்தது சார். இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இந்த எல்லா நகை கடைகளையும் பார்த்தீங்கன்னா ஸ்கீம்ஸ்லாம் போடுவாங்க. அந்த ஸ்கீம்ஸ்லாம் எந்த அளவுக்கு சார் நமக்கு பெனிஃபிட்டா சார் அந்த மாதிரி ஸ்கீம்லாம் போடுறது?
போடலாம். அதாவது வந்து ஒரு சேமிக்கிற பழக்கங்கிறது பணத்தை சீட்டு கட்டுறோம், இல்லைன்னா RD போடுறோம், இல்லை பங்குச்சந்தையில் SIP போடுறோம். அது மாதிரி நகையை சீட்டு கட்டலாம். பெரும்பாலும் பெண்கள் பண்ணுறாங்க, அது ஒரு சந்தோஷமாக பண்ணுறாங்க. ஆனால் அந்த சீட்டு கட்டுற போது அதுக்கு வந்து என்ன அதில் வழிமுறைகள் சொல்லியிருக்காங்கன்னு பார்க்கணும்.
ம்.
தங்கத்தினுடைய விலை வந்து நம்ம அப்பப்போ போடுற போது இருக்கிற விலை வேறு, நம்ம வாங்குற போது இருக்கிற விலை வேறு. எந்த விலையில் நமக்கு நகையை கடைசியாக கொடுப்பாங்க?
ம்.
நாம் 11 மாதம் கட்டுறதுக்கு நம்ம வந்து அந்த 11 மாதமும் வட்டி இல்லாமல் பணம் போகுது, அதற்கு நமக்கு என்ன காம்பன்சேஷன் அவங்க கொடுக்குறாங்க
அதுதான் அவங்க என்ன சொல்றாங்கன்னா செய்கூலி இல்லை ஆனால் சேதாரம் இருக்கு அப்படின்ற மாதிரி தான் சொல்றாங்க.
அப்படிங்கிறாங்க. அதுக்கெல்லாம் வந்து ஒரு முறைப்படுத்தப்பட்ட பர்சன்டேஜ் கிடையாது. இப்போ செய்கூலிங்கிறது இல்லைங்களா, சேதாரம் என்ன பர்சன்டேஜ் சொல்கிறாங்கங்கிறத நகை நம்ம சீட்டை கட்டிட்டு அவங்க கையில் நம்ம பணம் இருக்குது, நம்ம போய் அங்கே கடையில் நின்றுக்கணும், சேதாரம் இவ்வளோலாம் நீ ரொம்ப அதிகம் எனக்கு வேண்டாம் நகையத்தா அப்படின்னா தரமாட்டேன்னா சரி பணத்தை தானே தருவாங்களா?
ம். ம். ம்.
அது மாதிரி சில இது இருக்குது. அதனால அது எந்த கடைகள்னு பார்த்துக்கிட்டு எல்லாரும் பண்ண மாட்டாங்க, பண்ணக்கூடியவங்களும் இருப்பாங்க. அதற்கு பிறகு நகைகளே சரியா அப்படின்னு பார்க்க வேண்டிய ஒரு ஆபத்தான சூழ்நிலையும் இருக்குது.
ம்.
ஏன்னா நம்ம விற்க போனால் செக் பண்ண முடியுது அவங்களால.
ம்.
அவங்க மிஷின் வச்சுருக்காங்க, உரசி பார்க்குறாங்க, சொல்கிறாங்க.
ஆமா.
நம்ம வாங்குற போது அதெல்லாம் பண்ண முடியாது.
நம்ம ஆமாம், அதில் இருக்க சீலை பார்க்கணும்.
கொடுக்குறாங்க, நம்ம டிசைன் மட்டும் பார்த்துட்டு வாங்கிட்டு வந்துடுறோம்.
அந்த சீல் ப்ராப்பராக இருக்கணும். அதில் வந்து எங்கே மேக் பண்ணாங்க, என்ன டச்சுன்னெலாம் அதில் போட்டிருக்கணும். எல்லாருக்கும் பார்க்க தெரியுமா?
கண்டிப்பாக தெரியாது சார்.
அது சரியான சீல் இல்லைன்னா அதை எதிர்த்து கேட்க முடியுமா? கேட்டால் ஒழுங்காக பதில் சொல்லுவாங்களா?
ம்.
இது மாதிரி எல்லாம் இருக்குது. அதனால நகைச்சீட்டுங்கிறதுக்கு பதிலாக நீங்கள் பணத்தை தனியாக சேமித்து வேறு இடத்துல சேமித்து வச்சு கட்டுங்க, சேர்த்துக்கிட்டே வாங்க. அதை கொண்டே கொடுத்து கையில் கொடுத்து இந்த கடை வேணால் இந்த கடை, அவன் சரியில்லைன்னா விட்டுட்டு இன்னொரு கடையில் போய் வாங்கலாம்.
ம்.
எதுக்கு நம்ம குடுமையை கொண்டு போய் அவங்ககிட்ட முதலே கொடுக்குறோம்?
இப்போ நம்ம ஒரு நகையை வாங்க போகிறோம், என்னென்ன மாதிரி விஷயம்லாம் அந்த நகையில் செக் பண்ணணும் சார்? இந்த சிம்பிள் சொன்னீங்க, 916ஆ பார்க்கணும், அந்த மாதிரி விஷயங்கள்லாம் என்னென்ன மாதிரி பார்க்கணும்?
இருக்குது. பிஐஎஸ்னுடைய சீலெல்லாம் இருக்கணும் அப்படின்னே இருக்குது. நீங்கள் வந்து அது எந்த இடத்துல சர்டிஃபை பண்ணப்பட்டதுங்கிற சீல் இருக்கணும்.
ம்.
அது எத்தனை கிராமுங்கிறது இருக்கணும். தனித்தனி பீஸாக இருந்தால் ஒவ்வொரு பீஸ்லேயும் இந்த சீல் இருக்கணும்.
ம்.
அப்புறம் எடை போடையில் நம்ம கவனமாக பார்த்துக்கணும். அப்புறம் கல்லுக்கு எடை அவங்க போடக்கூடாது. கூலி சேதாரங்களுக்கு இது வரைக்கும் இன்னும் ஒரு ரெகுலேஷன் வரல. இவ்வளோ தான் இருக்கலாம்னு இருக்கலாம். ஆனால் அது இன்னும் ஒரு பேச்சுவார்த்தையில் தான் முடிக்க, நம்மளுடைய சாமர்த்தியத்தில் தான் முடிக்க வேண்டியதாக இருக்குது. ஆனால் நிச்சயமாக நம்ம வாங்குகிற தங்கம் 22 கேரட்டுக்கு பணம் கொடுத்தா 22 கேரட்டான்னு கேட்கறதுக்கான உரிமை நமக்கு இருக்குது.
ம்.
அந்த திறமை தான் நமக்கு இல்லை.
நம்ம லேடிஸ் எல்லாருமே பார்த்தீங்கன்னா டிசைன் தான் பார்க்குறாங்க இல்லையா சார்?
ஆமாம்
இதெல்லாம் கவனிக்க மாட்டுறாங்க இந்த மாதிரி விஷயங்கள்.
ஆமாம், அதுதான் அப்படி ஒரு மாதிரி உறுதியாக சொல்ல முடியாத ஒரு நிலையாக இருக்குது.
ம்.
தங்கம் என்பதே நாம் கொடுத்தா தான் மதிப்பு. தங்கம் என்பது வந்து அது அதனுடைய மதிப்பு மக்கள் மனதில் தான் இருக்குது.
ம்.
போட்டுக்கிறவங்க மனசுலையும் மற்றவங்க பார்த்து பெருமையாக நினைக்கிறாங்கன்னு இவங்களே நினச்சிக்கிறதுலையும் தான்.
ஆமாம்.
மற்றபடி அதனுடைய இன்ட்ரின்சிக் வேல்யூ அப்படின்னு பார்த்தா ஒன்றும் இல்லை. நீங்கள் 10 பவுன் சவரனை 10 சவரன் நகையை போட்டுக்கிட்டு 10 வருஷம் கழித்து போய் எடை போட்டிங்கன்னா 9 சவரன் தான் இருக்குது.
ம். ம்.
அது தேஞ்சு ஒன்றும் உடம்புல போகல, தேஞ்சு தண்ணியில் பாத்ரூமில் போயிடுச்சு.
ம்.
பார்வையில் தான் இருக்குது. அதனால் அது அவரவர்கள் அவர்களுடைய அந்த விருப்பத்திற்காக சந்தோஷத்துக்காக செய்கிற செலவுன்னு அதை விட்டுட்டு போக வேண்டியதான்.
ம்.
அந்த சோசியல் மாற்றங்களை கொண்டு வர நாளாகும்.
அதே மாதிரி எல்லாரும் கேட்குற ஒரு விஷயம், இன்னைக்கு 56,000 விற்கிற கோல்டு நாளைக்கு 1,00,000 ரூபாய் வரைக்கும் போகுன்ற மாதிரிலாம் சொல்றாங்க இல்லையா சார்?
ஆமாம், 1 லட்சம் போகும், அதுக்கு மேலேயும் போகும்.
அதுக்கு வாய்ப்பு இருக்கா சார்?
இப்போ வந்து முன்னாடியெல்லாம் சொல்லுவாங்க, அது சவரனே 50 ரூபா இருந்தது, 100 ரூபா இருந்ததும்பாங்க.
ம்.
அப்போ நம்ம சொல்லியிருந்தா 56,000 யாரும் நம்பியிருக்க மாட்டாங்க.
யாரும் நம்பி இருக்க மாட்டோம்.
ஆனால் 40 வருஷத்தில் அப்படி ஆகுது இல்லை.
ம்.
அரிசி 4 ரூபா விற்றது இப்போ 60 ரூபா விற்கிது இல்லை.
ம்.
ஸோ பால் 2 ரூபா லிட்டர் விற்றது இன்றைக்கி இவ்வளோ விற்கிது, 1 ரூபா விற்றது விற்கிது இல்லை. எல்லாமே அப்படி தான்.
இப்போ
எல்லாத்தினுடைய விலையும் ஏறும், தங்கத்தினுடைய விலையும் ஏறும்.
அந்த 1,00,000 ரூபாய் எத்தனை வருஷத்துக்குள்ள போயிடும் சார்? ஒரு 5 வருஷத்துல 1,00,000 ரூபாய் போயிடுமா?
அப்படி யாராலையும் கரெக்டாக கணிக்க முடியாது. இப்போ நீங்கள் வந்து ஒரு ஃபிக்ஸட் டெபாசிட் போட்டோம்னா நம்ம எத்தனை வருஷத்தில் வரும்னு சொல்லலாம்.
ம்.
அதுக்கு பேர் ஃபிக்ஸட் ரிட்டர்ன்.
ம்.
இதெல்லாம் வந்து வேரியபிள் ரிட்டர்ன்.
ம்.
இது உலகம் மொத்தமும் பிரச்சனை, ஒரே அணு ஆயுத போராகி போச்சுன்னா தங்கம் 1 லட்ச ரூபாய்ங்கிறது அடுத்த வருஷமே வந்துடும்.
ம்.
நமக்கு தங்கம் 1 லட்ச ரூபா வேணுமா, உலகம் அமைதியாக இருக்கணுமா, நம்ம எதை விரும்பணும்?
உலகம் தான் சார் அமைதியா.
அதனால் தங்கம் என்பது ஆபத் பாந்தவன், ஆபத்துகளின் போது காப்பாற்றுபவன். அதனால அவன் பிரச்சனை வந்தாதான் உயரமாவான். அவன் உயரமாவது உலகத்திற்கு நல்லதல்ல.